என் அன்பு தங்கமே, நீண்ட நேரமாகவே ஒரு நல்ல செய்தியை உன்னிடத்தில் கூறிவிட வேண்டும் என்று இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அம்மா நல்ல செய்தியை சொல்ல வரும் பொழுதெல்லாம் அதை சட்டென்று நீ என்னவென்று கேட்டுவிட்டாயானால் சர்வ நிச்சயமாக நீயும் சந்தோஷப்படுவாயல்லவா? உன்னுடைய சந்தோஷத்தை காணும் பொழுது உன்னுடைய தாயானவள் எனக்கு அது இன்னமும் பேர் மகிழ்ச்சியை கொடுக்கும். உன்னுடைய சந்தோஷம் என்னுடைய சந்தோஷம். அதனால் இன்று உன்னுடைய சந்தோஷத்தை காண வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் நீ நினைக்கின்ற எல்லா விஷயங்களுமே ஒரு சேர இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உன்னோடு இருந்து உனக்கென பெருமகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். எப்பொழுது என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அம்மா நல்ல செய்தி என்று சொன்னவுடன் என் பிள்ளை என்னை தேடி ஓடோடி வந்துவிட வேண்டும் அல்லவா? நம் தாயானவள் நமக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்று நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் அல்லவா? அப்படி உன்னுடைய சந்தோஷத்தை உன்னிடத்தில் ஒப்படைக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன். எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் வந்து உனக்கு பல சந்தோஷங்களை கொடுக்க போகிறது. எப்பேற்பட்ட இன்னல்களையும் தாண்டி நீ வாழ்ந்து விட வேண்டும் என்று உனக்குள் இருக்கின்ற அந்த நம்பிக்கைக்கு நிச்சயமாக என்றும் நான் நல்ல பதிலை கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, மனது நிறைவாக எல்லா நாளிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் நடக்கின்ற விஷயத்தை நீ நிறைவானதாக நிச்சயமாக உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும். உனக்குள் இருந்து நீ எதையெல்லாம் எதிர்பார்க்கின்றாயோ அதையெல்லாம் உன்னுடையதாக நிச்சயமாக கொடுக்க முடியும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் என்றும் உன்னை வந்து சேர்கின்ற தருணம் இந்த வாழ்க்கையில் கிடைத்திட்ட பொழுது அதையெல்லாம் எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் வேண்டும். இது நாள் வரையிலும் நீ சந்தித்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை எந்த அளவிற்கு நல்வழிப்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நல்லபடியாக வாழ்ந்து விட்டாயானால் உனக்கான நன்மைகள் அத்தனையும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ வேண்டியதையும் விரும்பியதையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். வராகி அம்மாவினுடைய அன்பும் அருளும் என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை அந்த நொடியிலேயே நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, மாற்றங்கள் வருகிறதே என்று நினைத்து வருத்தமடையாதே. நிச்சயமாக உன்னை யாராவது அவமானப்படுத்தினாலும் அதை உன் மனதில் போட்டு உன்னை நீ குழப்பிக் கொள்ளாதே. நீ எப்பொழுது மற்றவர்களால் தூக்கி எறியப்படுகிறாயோ அப்பொழுது தெய்வத்தால் அரவணைக்கப்படுகிறாய் என்பதனை புரிந்து கொள். இறைவன் உன்னை நிச்சயமாக அந்த நேரத்தில் தூக்கி விடுவார் என்பதனையும் நீ மறந்து விடாதே. அமைதியாக இரு. உன்னுடைய சோகம், உன்னுடைய கண்ணீர் துளிகள், உன்னுடைய மனவலி, உன்னுடைய வேதனைகள் அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாமல் இருந்தால் உனக்கான நிம்மதியை நான் நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்து விடுவேன். உன்னுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அது மற்றவர்களுக்கு ஒருபொழுதும் துன்பங்களை கொடுக்கக்கூடாது. என் குழந்தையே, எந்த விஷயம் நடந்தாலும் அந்த விஷயத்தின் முடிவில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான். அது என்ன தெரியுமா? புண்ணியம் ஒருபோதும் அழியாது. அதுபோல பாவங்கள் ஒருபோதும் கழியாது. நினைத்ததும் விதைத்ததும் நடந்தே தீரும் என்பதனை நீ எப்பொழுதும் உன்னுடைய நினைவில் வைத்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, எத்தனையோ இரவுகள் உறக்கமில்லாமல் தவித்திருக்கின்றாய். எத்தனையோ இரவுகள் நிம்மதியில்லாமல் கடந்து வந்திருக்கின்றாய். எல்லா இரவையுமே கண்ணீரோடு தான் நீ கடந்து வந்திருக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, எல்லா இரவுகளும் இப்படி இருப்பதற்கு நீதான் காரணம். நிம்மதியாக உறங்கினால்தானே பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தேவையில்லாத சிந்தனைகளும் தேவையில்லாத எண்ணங்களும் மேலும் மேலும் கஷ்டங்களைத்தான் உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ என்றாவது யோசித்திருக்கிறாயா, எதற்காக நமக்கு உறக்கம் வரவில்லை என்று? என் பிள்ளையே, நிச்சயமாக மற்ற தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிக்கிற நீ இந்த விஷயத்திற்காக யோசித்திருப்பாயானால் என்றோ உனக்கு தெளிவு கிடைத்திருக்கும். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் காரணம் ஒன்றுதான். அதிகமான யோசனைகள் தான் உனக்கு இத்தனை வேதனைகளை கொடுத்திருக்கின்றது.
உனக்குள் தோன்றுகின்ற அதிகமான சிந்தனைகள்தான் இது போன்ற விஷயங்களை உனக்கு கொடுத்திருக்கின்றது. அதனால் எப்பொழுதுமே தேவையில்லாத விஷயங்களை பற்றி அதிகமாக சிந்திக்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே நீ சரியாக இருந்து விட்டால் போதும். உன்னோடு நான் இருந்து கொடுப்பதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, சர்வ நிச்சயமாக நீ தருகின்ற மாற்றங்களை எல்லாம் நான் உனக்குள் இருந்து தெளிவாக கொடுக்கிறேன். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் உன்னை போட்டு படுத்திய பாடுகள் இத்தோடு முடிந்து விட்டது. இனி நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றுமே உன்னை சந்தோஷப்படுத்தப் போகின்றது. நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்குள் பெருமகிழ்ச்சியை தரத்தான் போகின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நீயாக இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் வாழ கற்றுக்கொள். நீ நினைத்தால் இங்கு நடக்காதது என்று எதுவும் கிடையாது. நீ நினைத்தால் இங்கு முடியாதது என்று எதுவும் கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்பது மட்டும் உன் நினைவில் இருந்து விட்டால் போதும். கனவிலும் நினைத்திராத பல சந்தோஷங்கள் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும். உன்னால் எல்லாவற்றையும் சரியாக எதிர்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை எப்பொழுது உனக்குள் வருகிறதோ அப்பொழுது நீ அத்தனை மாற்றங்களையும் அடைந்து கொள்ள பழகு. அதுவரையிலும் தேவையில்லாது எதை பற்றியும் நீ யோசித்து கொண்டிருக்காதே. தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் நீ சிந்தித்து கொண்டிருக்காதே. நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மையை கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்குள் மிகப்பெரிய திருப்பங்களை கொண்டு வந்து கொடுக்கும். நீ எண்ணி எண்ணி சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உனக்கான பெருமகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும். இந்த வராகி நான் உன்னோடு இருக்கின்ற இந்த தருணத்தில் நீ இருந்து என்னவெல்லாம் அடைய நினைக்கிறாயோ, நீ இருந்து எந்த விஷயங்களை எல்லாம் பெற நினைக்கிறாயோ அதையெல்லாம் முழுமையாக நீ பெற்றுக்கொள்வாய். அம்மாவின் அன்பு உன்னை நிச்சயமாக சந்தோஷத்திற்கு நீ கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையினால் நீ என்றும் நல்ல வாழ்க்கையை வாழ்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனியும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரத்தான் போகின்றது. நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை நடத்தி கொடுக்கத்தான் போகின்றது. எல்லாவற்றிற்கும் உன்னுடைய முயற்சிகள் தான் காரணம். எல்லா விஷயங்களுக்கும் உன்னுடைய உழைப்பு தான் காரணம். யாரும் உனக்கு எதையும் பெற்று கொடுக்க வரவில்லை. நீ நினைத்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. நீ ஆசைப்பட்டது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லாவற்றையும் நான் உன்னுடையதாக நிச்சயமாக மாற்றி கொடுக்கிறேன். மனதளவில் என் பிள்ளை நீ நொறுங்கி போயிருக்கிறாய் என்றால் இப்பொழுதே என் வார்த்தைகளை கேட்டு இதிலிருந்து வெளியே வந்துவிடு. அப்பொழுதுதான் சுற்றி நடக்கின்ற நல்லது உன் கண்களுக்கு தெரியும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.